இன்ஸ்டாகிராமில் காதலித்து திருமணம் செய்து கொண்ட காதல் ஜோடி பாலக்கோடு மகளிர் காவல் நிலையத்தில் பாதுகாப்பு கேட்டு தஞ்சம். தருமபுரி மாவட்டம் மாரண்டஹள்ளி அடுத்த சீரியம்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த கட்டிட மேஸ்திரி அருள்குமார், கிருஷ்ணகிரி மாவட்ட பாரூர் அடுத்த அரசம்பட்டியைச் சேர்ந்த சந்திதா. சந்திதா டிப்ளமோ அக்ரிகல்ச்சர் படித்து முடித்துவிட்டு தருமபுரி மாவட்டம் பென்னாகரம் அருகே உள்ள தனியார் நிறுவனத்தில் வேலை செய்து வந்தார். கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்னர் அருள்குமார் மற்றும் சந்திதா இருவருக்கும் இன்ஸ்டாகிராம் மூலம் நட்பு ஏற்பட்டது. இது நாளடைவில் காதலாக மாறியது. இதனை அறிந்த சந்திதாவின் பெற்றோர் காதலுக்கு எதிர்ப்பு தெரிவித்தனர். இந்நிலையில் நேற்று இருவரும் வீட்டை விட்டு வெளியேறி ஓசூரில் உள்ள முருகன் கோவிலில் திருமணம் செய்து கொண்டனர். தொடர்ந்து பெற்றோருக்கு பயந்து பாலக்கோடு மகளிர் காவல் நிலையத்தில் பாதுகாப்பு கேட்டு தஞ்சமடைந்தனர். இதனையடுத்து இருவரின் பெற்றோர்களுக்கும் போலீசார் தகவல் தெரிவித்தனர். காவல் நிலையத்திற்கு வந்த பெண்ணின் பெற்றோர் திருமணத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்தனர். ஆனால் சந்திதா காதலனுடன் தான் செல்வேன் என போலீசாரிடம் கூறியதால் அனுப்பி வைத்தனர். இன்ஸ்டாகிராமில் காதலித்து திருமணம் செய்து கொண்ட காதல் ஜோடி பாதுகாப்பு கேட்டு காவல் நிலையத்தில் தஞ்சமடைந்த சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியது.